கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கக்கூடிய காரியம், எல்லா குடும்பங்களிலும் ஒரு இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிவினைகளும் ஒரு பெரிய ஒரு சமாளிக்க முடியாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாமியார் மருமகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. அப்போ மாமியார் மருமகள் வந்து பார்த்தீங்கன்னா அன்பா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நாம எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஏன் அவங்களும் அப்படித்தான் நினைப்பாங்க. ஆனா வாழ்க்கைன்னு வரும்போது காலப்போக்கில் என்ன ஆயிருதுன்னா, அவங்க ரொம்ப மோசமானவர்களாயும் கொடுமைப்படுத்துகிறவர்களாயும் ரொம்ப ரொம்ப மோசமானவர்களா இருக்கிறாங்க. ஆனா வேதத்துல பாத்தீங்கன்னா ரூத்தின் புஸ்தகம் 1:17 சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன், மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதுக்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்னு சொல்ற. அப்படி இது ரூத் சொல்கிற காரியம். அப்போ ஒரு அவங்க அந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அளவுக்கு தெரிஞ்சிருக்கணும். நகேமியோட மகனும் இறந்து போயிட்டாரு, அந்த விதவையா இருக்கிறார் ரூத். ஆனாலும் தன் மாமியாரை பிரிய மனதில்லாமல், அப்போ மாமியார் வந்து ரொம்ப பணக்காரங்களா இருக்கிறாங்களான்னு கேட்டா அதுவும் இல்லை, அவங்க கிட்ட எதுவுமே இல்லை. ஊரை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை, பஞ்சம், பசி, கஷ்டம். அந்த சூழ்நிலையில கூட ரூத் என்ன சொல்றாங்க, நான் உங்க கூட தான் வருவேன், நீங்க சாப்பிட்றத நான் சாப்பிட்றேன், நீங்க தூங்குற இடத்துல நான் தூங்குறேன், உங்களையும் என்னையும் யாரும் பிரிக்க முடியாது. இதுக்கு ரூத்துக்கு அப்பா அம்மா இல்லையா, குடும்பம் இல்லையான்னு கேட்டா இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. போனா அங்க சந்தோஷமா அவளால வாழ முடியும், வேற திருமணம் கூட செஞ்சுக்க முடியும். ஆனா இந்த ரூத் பாத்தீங்கன்னா தன் மாமியாரை அதிக அதிகமாய் நேசித்ததுனால, அப்போ மாமியார் எந்த அளவுக்கு நேசித்திருந்தா அவங்க அந்த அளவுக்கு மருமகள் வந்து நீங்க மரணம் அடைகிற இடத்துல நானும் மரணம் அடைவேன், நீங்கள் வாழ்ற இடத்துல நான் வாழ்வேன்னு சொல்லுவா. அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா அன்பு தான். அதிக அதிகமான அன்பு. குடும்பத்துக்குள்ள நமக்கு கிடைத்த உறவுகளை நாம் அதிக அதிகமாய் நேசிக்கும் போது, நம்ம அதிக அதிகமாய் அவங்க மேல அன்பு வைக்கும் போது, விட்டு கொடுக்கும் போது இப்படியாப்பட்டதான ஒரு அன்பு கிடைக்கும். ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா உலகத்துல இந்த மாதிரி யாராச்சும் வாழ்றாங்களான்னு கேட்டா எனக்கு தெரியல. ஆனா வேதத்துல தேவனுக்கு முன்பாக இப்படி வாழ்ந்தவர்கள் உண்டு. நாமும் அந்த மாதிரி நேசிக்கிறவர்களா, விட்டு கொடுக்கிறவர்களா, அன்பு செலுத்துறவர்களா இருந்தோம்னா குடும்பம் ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்கும் இல்லைங்களா? கர்த்தர் நம்மளை அப்படியே ஆசீர்வதிப்பாருங்க.